Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஹெல்த்தியான ஒரு ஈஸியான hair dye மூணே மூணு பொருட்களை வச்சு எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்னு தான் சொ பார்க்க போகிறோம். இந்த hair dye நீங்கள் மந்த்லி டுவைஸ் மட்டும் யூஸ் பண்ணாலே போதுமானது. தொடர்ந்து நீங்கள் யூஸ் பண்ணிட்டு வாங்க, உங்கள் முடியெல்லாம் அப்படியே கருமையாக மாறிடும். அதுக்கப்புறம் தொடர்ந்து நீங்கள் யூஸ் பண்ணிட்டு வந்தீங்கன்னா திரும்ப நீங்கள் hair dye அப்ளை பண்ண வேண்டிய அவசியமே இருக்காது. அப்படி ஒரு hair dye தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த hair dye பண்ணுறதுக்கு ஓமவல்லி இலை நாலு இலை எடுத்துருக்கிறேன். நல்லா சுத்தமாக கழுவி எடுத்து வச்சுருக்கிறேன். அது கூடவே ஆலோவேரா ஆலோவேரா பார்த்திங்கன்னா எடுத்து கழுவி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். அது கூடவே வெங்காயம், பெரிய வெங்காயம் ஒன்று எடுத்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இது மூணையுமே நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அடித்து ஜூஸ் எடுத்துக்கலாம். மிக்சி ஜாரில் போட்டாச்சு. அது கூட வெந்தயம் நான் வறுத்து வச்சுருக்கிறேன். இதிலையே ஒரு ஸ்பூன் நான் ஆட் பண்ண போகிறேன். உங்களுக்கு வெந்தய பொடி இருந்துச்சுன்னா அதை நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ எனக்கு வெந்தய பொடி இல்லாதனால நான் இன்னும் பொடிக்கலை, அதனால வெந்தயம் முழுசாக சேர்த்துருக்கிறேன். இப்போ எல்லாத்தையுமே சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்தாச்சு. இதை இப்போ நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். ஃபுல்லாக வடிகட்டி எடுத்தாச்சு. அதனோட ஜூஸை மட்டும் நம்ம எடுத்துருக்குறோம். இதை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது ஒரு இரும்பு சட்டி அடுப்பில் வச்சு தேவையான அளவு நெல்லிக்காய் பவுடர் நெல்லிக்காய் பவுடர் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கிறேன். உங்களுக்கு எக்ஸ்ட்ரா வேணும்னா எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கலாம். அது கூடவே மருதாணி பவுடர் மருதாணி பவுடரும் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கிறேன். மருதாணி உங்களுக்கு பவுடராக இல்லை இலையாக கிடைக்கிது, ஃப்ரெஷ் இலையாக கிடைக்குதுன்னா நம்ம முதல்ல அரைச்சோம்ல, அதே மாதிரி அது கூட சேர்த்து அந்த இலையை சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இது கொஞ்சம் சிவப்பாக வர்றது வரைக்கும் நம்ம இந்த மாதிரி ரோஸ்ட் பண்ணிக்கணும். கெமிக்கல் டையெல்லாம் பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு ஒத்துக்கிறது இல்லை. அப்புறம் வேறு வழி இல்லாமல் அவங்க அதை யூஸ் பண்ணுவாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு இந்த வீடியோ இப்போ நான் ப்ரிப்பேர் பண்ணுற இந்த hair dye ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது நமக்கு எந்த சைடு எஃபெக்ட்டும் கிடையாது. தலையில் அரிப்பெல்லாம் ஏற்படாது. நீங்கள் தைரியமாக இதை யூஸ் பண்ணலாம்.
பாருங்கள், இந்த மாதிரி வந்தோடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த கலருக்கு பவுடர் கலர் பார்த்தீங்களா, இந்த கலர் வந்த உடனே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிறோம்ல ஜூஸு, அந்த ஜூஸை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். இந்த ஜூஸ் ஆட் பண்ணும்போது இந்த பவுடர் பறக்கும், அதனால தான் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ஆட் பண்ணிக்கணும். ஆட் பண்ணியாச்சு. இப்போது திரும்பவும் ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இதை மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அந்த பவுடர் பறக்கிறதுனால தான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணணும். ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம ஜூஸை ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஸ்டவ் ஆன் பண்ணி இதை நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த மாதிரி பேஸ்ட் பதத்துக்கு வர்ற வரைக்கும் நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கணும். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த hair dye ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு ஒரு நைட்டு பூரா அப்படியே நம்ம வச்சுக்கலாம். இரும்பு கடாயில் வச்சுட்டு நெக்ஸ்ட் டே வந்து நம்ம யூஸ் பண்ணோன்னா ரொம்ப நல்லது. இல்லை நமக்கு உடனே வேணும் அப்படின்னா இந்த கப்புக்கு உடனே மாற்றிக்கலாம். ஆறின உடனே ஒரு பவுலுக்கு மாற்றிக்கோங்க. பவுலுக்கு மாற்றினதுக்கப்புறம் இப்போ நமக்கு hair dye ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் தலையில் அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ண முன்னாடி எப்போவுமே ஷாம்பு போட்டு குளிச்சுட்டு அப்புறமா அப்ளை பண்ணிக்கோங்க. ஃபுல்லாக வந்து அப்ளை பண்ணிடுங்க. ஹேர் ஃபுல்லாக பேக் மாதிரி அப்படியே போட்டுக்கோங்க. போட்டுட்டு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் அப்படியே விட்டுருங்க. ட்ரை ஆகணும், காயணும். அது காஞ்சாதான் இந்த ஹேர் வந்து முடியில் பிடிக்கும். அப்போ தான் நமக்கு முடி வந்து பிளாக்காக மாறும். போட்டு இப்படி போட்டுக்கிட்டு உடனே கழுவுனீங்கன்னா பிளாக்காக மாறாது. ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப ஹெல்த்தியான ஒரு hair dye இது. இதே போல் பல பயனுள்ள வீடியோஸ் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங்.